இயேசுவே, உந்தன் வார்த்தை எனக்கு வாழ்வு.
என் பெயர் எம் ஃபாத்திமா மேரி. என் பங்கின் பெயர் புனித அந்தோணியார் திருத்தலம், விருது விளங்கினான். என் பங்கு தந்தையின் பெயர் எம் இருதயசாமி.
பதிரெண்டா பதினஞ்சா
உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். தொடக்க நூல் பனிரெண்டு ரெண்டு. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. எபிரேயர் நான்கு பனிரெண்டு.
பதிமூணா பதினஞ்சு
புல் உலர்ந்து போகும், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும்.
பதிரெண்டா பதிமூணு ஒம்பது
எசாயா நாற்பது எட்டு.
ரெண்டு அறுபத்தி ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாலு
மனிதர் அப்பத்தினால் மட்டும் அல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வர். மத்தேயு நான்கு நான்கு. ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான்.
பதினொன்னா பதிமூணா
மத்தேயு எட்டு எட்டு.
மூணு
விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா.
இருபத்தி
மார்க்கு பதிமூன்று முப்பத்தி ஒன்று.
பதி பதி ஒன்றா பதிரெண்டா
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே.
இல்லை அல்ல ஒன்றா
திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐந்து.
எட்டு
ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம்.
எட்டு எட்டு ஒம்பது
திருப்பாடல் நூத்தி பதினெட்டு இருபத்தி நான்கு.
மூணு
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஒன்று ஒன்று அஞ்சு
திருப்பாடல் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்பது. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். யோவான் பதினைந்து ஒன்பது. நான் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. யோவான் பதினைந்து பனிரெண்டு. அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு மூன்று. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்?
நாலு நாலு போதும் போதும் முப்பத்தி மூணு
திருப்பா திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்று.
முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு
ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை.
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு பதினெட்டு
திருப்பாடல் ஒன்பது பத்து. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு.
ஒம்பது
எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
ஒன்று
பிலிப்பியர் நான்கு பதிமூன்று.
பத்து.
நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு மூன்று. அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். யோசுவா ஒன்று ஒன்பது.
உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஐந்து. என் அருள் உனக்கு போதும், வலு இன்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது. நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கின்றேன். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பத்து. கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை. லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. ஆண்டவர் உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிட மாட்டார். அஞ்சாதே, திகைக்காதே. இணை சட்டம் முப்பத்தி ஒன்று எட்டு. தம் ஒரே மகன் மீது அன்பு கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் ப மூன்று பதினாறு. எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். ரோமையர் பனிரெண்டு பனிரெண்டு. பெற்ற தந்தைக்கு செவிகொடு, உன் தாயை முதுமை அடையும் பொழுது அவளை இழிவாக எண்ணாதே. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. நீ உன் பெ நீ உன் தந்தையும் தாயையும் மகிழ்விப்பாயாக, உன்னை பெற்றவளை களிகூர செய்வாயாக. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. சிரிப்பதை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும். சபை உரையாளர் ஏழு மூன்று. உலகம் எங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க் பதினாறு பதினைந்து. நன்றி.